அடுத்ததாக வாழ்த்துரையை வழங்க வரும் இவரும் விகடன் மாணவ பத்திரிகையாளர், தமிழின் முன்னணி பத்திரிகைகள் அனைத்திலும் நுகர்வோர் மற்றும் மருத்துவம் சார்ந்த பல கட்டுரைகள் எழுதியுள்ளார். மயிலாடுதுறையை சொந்தமாக கொண்ட இவர் கோவையில் வசித்து வருகிறார். சமூக வலைதளங்களில் பிரபலமானவர். மேலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் அன்பையும் நட்பையும் பெற்றவர் திரு மாயவரத்தான் கி ரமேஷ்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு ரமேஷ்குமார் அவர்களுக்கு மருத்துவர் டி.பாஸ்கரன் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
இங்கே கூடியிருக்கும் சக பிணி தீர்ப்பு பிரியர்களே, அனைவரையும் வரவேற்கிறேன். இல்லை, இப்படிலாம் ஏதாவது சொல்ல வேண்டியிருக்குதுங்க. இதில் கடைசியாக பேச வரதுல ஒரு பிரச்சனை. நம்ம ஒரு ஏழு எட்டு இது நினச்சிட்டு வருவோம். டெலிபிராம்டரோ இல்லை துண்டுச்சீட்டோ வச்சுலாம் பேச முடியாதுங்க. அது சரி, ஞாபகம் வரும். மொதல் ஆள் வருவார், நம்ம நினச்சிட்டு வந்தாலும் மொதல் பேச அவர் பேசிட்டு போயிடுவார். சரி, அதாடி அடுத்தது ரெண்டாவது வருவார், ரெண்டாவது, மூணாவது, இப்படி கடைசியாக நம்ம வரும்போது எட்டு குறிச்சிட்டு வந்தோம்னா எட்டும் போயிடுச்சுன்னா நம்ம என்னத்தை பேசுறது? ஸோ சிக்கல் தான். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்த கௌதம்லாம் வந்து ஒரு பத்து பேர் பேச வேண்டிய பேச்சை அவர் பேசிட்டு போயிட்டார். அதனால் நம்ம பேசுகிறதுக்கு எதுவும் இல்லை. இன்னொன்று, இங்கே நிறையா பேர் அவர் சாரு சார் பேசுகிறத கேட்டதுக்காக வந்திருக்கீங்க. ஸோ நான் நான் ரொம்ப நேரம் எடுக்க விரும்பலை. இங்கே வந்து நான் வந்திருக்கிறது ஒரு பத்திரிகையாளராக இல்லை, நான் வந்து ஒரு சக நோயாளியாக தான். எனக்கும் வந்து கௌதம் கௌதம் மூலியமாக தான் டாக்டர் பழக்கம் வந்தது. ஆனால் அவர் சொல்லும்போது நான் முதல்ல நம்பலை. இதே பில்டிங்கில் தான் அவர் வந்து என்னை டாக்டரை பற்றி என்கிட்ட சொன்னார். இங்கே ஒரு விழாவுக்காக நான் வந்திருந்தேன். அப்போ பார்த்து அவர் சொன்னார், என்னென்னா என்ன பிரச்சனைன்னு அதுக்கு முன்னாடி சுருக்கமாக சொல்லிடுறேன். இங்கே வந்த நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். எனக்கு ஒரு நாலரை ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பைபாஸ் சர்ஜரி. அவர் நான் பார்த்து டெஸ்ட் பண்ணி உனக்கு ஒரு மூணு பிளாக் இருக்குது, சர்ஜரி பண்ணணும், ஒரு வருஷத்துக்குள்ளே பண்ணுங்கன்னு டாக்டர் சொன்னாங்க. ஏங்க ஒரு வருஷம், ஒரு வருஷம் கழித்து நான் தானே பண்ணி ஆகணும், நாளைக்கே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் இந்த மாதிரி நான் உடனடியாக தயாரானது வந்து நான் பல விஷயங்களை யோசிக்கலை. என்னுடைய வீட்டம்மாவுக்கு அது பயங்கர ஷாக் ஆகிடுச்சு, அவங்களால அதை தாங்க முடியல. அதே மாதிரி ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் எனக்கு சர்ஜரி முடிஞ்சிச்சு நல்லபடியாக. ஆனால் அவங்களுக்கு அந்த ஷாக்கில் வந்து தலையில் அவங்களுக்கு ஏற்கனவே அவங்களுக்கு பிபிலாம் இருந்தது, அது ரொம்ப ஷாக் அதிகமாகி எனக்கு சர்ஜரி நடந்த நாற்பத்தைந்தாவது நாள் அவங்களுக்கு பிரெயினில் பிளட் கிளாட் ஆகி பிரெயின் அனியூரிசம், என்னை தாண்டி அவங்களுக்கு பெரிய சர்ஜரி. அது அந்த அதில் வந்து பிழைச்சி வர்றதே பெரிய கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்லன்ட்டு ரிஸ்க் எடுத்து வேறு என்ன பண்ண முடியும், சர்ஜரி பண்ணியாச்சு. கடவுள் புண்ணியத்துலேயும் அந்த மருத்துவர் ஆங்கில மருத்துவர்கள் புண்ணியத்திலையும் உதவியாலையும் அவங்க பிழைச்சி வந்தாங்களே தவிர அவங்களுக்கு வந்து ரைட் சைடு ஸ்ட்ரோக்கு சுத்தமாக அசையவே முடியல. அப்புறம் தொடர்ந்து அவங்கள்ட்ட ஃபிசியோதெரப்பி அந்த மாதிரி சிகிச்சையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அப்போ நம்ம வாட்ஸ்அப் வெறியர்கள்னு இருக்காங்க தெரியுங்களா, அவங்க வந்து சொல்லுவாங்க, அந்த சித்தூர் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், அங்கே போய் அந்த மருந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உடனே குயிராயிடும். அப்புறம் இதில் கேரளாவில் ஒருத்தர் இருக்கிறாரு, ஆந்திராவில் ஒருத்தர் இருக்காரு, காஷ்மீரில் ஒருத்தர் இருக்காரு, அண்டார்டிகாவில் ஒருத்தர் இருக்காருன்னு வரிசையாக ஆளுக்காளு இஷ்டத்துக்கு சொல்லுவாங்க. இதுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரியான மற்ற விஷயத்தெல்லாம் கூட நம்ம அதெல்லாம் கேட்க மாட்டோம். கூப்பிட்டு நீ வந்து அந்த லாட்ரி சீட்டை வாங்கினா உனக்கு ஒரு லட்சம் ஒரு கோடி விழும் அப்படின்னா கூட நம்ம லைட்டாக யோசிப்போம். ஆனால் நம்ம சிக்கலில் இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரியான ஆட்கள் சொல்லும்போது அதை வந்து எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னு நமக்கு தெரியாது. எத்தை தின்னால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் எதை வேணாலும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு ஒரு ரிஸ்க் எடுப்போம். நான் அந்த மாதிரி சித்தூரில் பக்கத்தில் விரு விருப்பாட்சிபுரம்னு ஒரு ஊர், அங்கே வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு உள்ளூர் மருத்துவர் ஒருத்தர் ஒரு மூலிகை நீர் கொடுக்குறாரு. அங்கே போனீங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் ஒரு ஆயிரம் வேன் கார் இருக்குது. அது பெரும்பாலும் தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்க தான். அத்தனை பேருக்கும் அவர் அங்கே மூலிகை நீர் கொடுக்குறாங்க. எதுக்குன்னா இந்த வாதம் பிரச்சனைகளுக்கு அதுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் க்யூர் ஆகுது அப்படிங்கிறாங்க. என்ன அவர் சொல்கிறாருன்னா, அது வந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்குள்ள அங்கே வரணுங்கிறாங்க. நான் அதுக்கப்புறமா சில நண்பர்களுக்கு சொல்லி போய் சரியாயிருக்கு. அதே மாதிரி நிறையா இடங்கள்லாம் போய் நாங்கள் பார்த்தோம், கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு இருந்தாங்க. இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, ஆங்கில மருத்துவத்துக்குள்ள நமக்கு வந்து அதை தான் தொடர்ந்து பின்பற்றிட்டு வரோம். ஏற்கனவே கௌதம் சொன்ன மாதிரி உடனடி தீர்வு அதில் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது சித்த மருத்துவத்தெல்லாம் வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் அப்படின்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அதை என்னால் ஒத்துக்கவே முடியாது. இதுதாங்க நம்ம மருத்துவம், நம்மளுடைய பாரம்பரியம். இப்போ ஆங்கில மருத்துவங்கிறது தான் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன். அதை வந்து ஒரு கருத்தாக்கத்தை இங்கே பதிய வச்சுட்டதுனால நம்ம வந்து அதையே பின்பற்றோம். அப்போ வந்து இப்போ கௌதம் என்கிட்ட வந்து இதே பில்டிங்லாம் சொல்கிறாரு, இந்த மாதிரி சித்த மருத்துவர் பாஸ்கர்னு இருக்கிறாரு பாரு, இன்னைக்கு சாயந்தரம் அவர் வராரு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதே மாதிரி நிறையா பேர் சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து இல்லை, நான் இதுலேயே பார்த்துட்டு இருக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக தேடி வந்துட்டு இருக்காங்க ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி போயிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இன்னொரு நண்பர் வந்து கரூரில் வந்து ஒரு வர்மா தெரபிஸ்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, கல்யாண சுந்தரம்னு ஒருத்தர், அவரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையான நண்பர் ஒருத்தர் சொன்னார். இந்த சூழ்நிலையில் ஒரு ரெண்டரை வருஷமாக ரெகுலராக ஃபிசியோதெரப்பி எடுத்துகிட்டு இருந்ததில் அந்த மருத்துவர்கள் இவ்வளோ தான் எங்களால் பார்க்க முடியும், இதற்கு மேலே இவங்களை சரிப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. முதல் நாள்லேருந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ணிடுவாங்களான்னு சொல்லி ஒரு ஹோப் கொடுத்துருந்தாங்க. ஆனால் படுத்த படுக்கையாக இருந்த என் மனைவியை எழுந்து உட்கார வச்சது அந்த ஃபிசியோதெரப்பி, அந்த ஆங்கில மருத்துவர்கள் தான். அதை வந்து மறக்கக்கூடாது. அதற்கப்புறமா வந்து சரின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன பண்ணணுங்கிற சூழ்நிலையில் ஒரு ரெண்டரை வருஷம் கழிச்சு அந்த கரூரில் இருக்கிற வர்மா தெரபிஸ்ட்டை போனோடனே அவர்கிட்ட சிகிச்சையில் ஓரளவுக்கு அவங்க நடக்க ஆரம்பித்தாங்க. பட் ஏன்னா நான் இருக்கிறது வந்து கோயம்புத்தூரில், அங்கேருந்து ஒவ்வொரு வாரமும் கரூர் போயிட்டு வர சிக்கலாக இருந்துட்டு இருந்த சமயத்தில் இன்னொரு நண்பர் மூலியமாக கோயம்புத்தூர்லேயே ஒரு வர்மா தெரபிஸ்ட் தொடர்பு கிடைச்சிது. அந்த சமயத்தில் தான் கௌதம் இங்கே எனக்கு ஒரு டாக்டர் பாஸ்கரை பற்றி சொன்ன ஒரு மூன்று மாதத்தில் டாக்டர் பாஸ்கர் கோயம்புத்தூருக்கு வர்றார். சரி, ஒரு தெய்வத்தை இவர் வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்கிறாரு, அதை போய் நம்ம பார்க்கறதுக்கு பதிலாக அதுவே நம்ம ஊருக்கு வரும்போது போய் பார்த்துட்டு வர்றதுல தவறு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ளஸ் இன்னும் ஒரு என்னுடைய நண்பர்கள் அவங்க குடும்பத்திலலாம் போய் பார்த்தோம். ஃபேமிலி டாக்டர் ஃபேமிலி டாக்டர்னு சொல்லுவாங்கல்ல, எங்கள் ஃபேமிலிக்கே அவர் டாக்டர் இருப்பார்.
ஸோ அப்படி போய் அவரை பார்க்கும்போது பா இதே மாதிரி தான் பார்த்த ஒரு பத்து செகண்ட்லேயே சொல்கிறாரு. எந்த ஒரு ஸ்கேனிங்கோ இல்லை மற்ற எல்லாம் மற்ற மருந்துக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த ஸ்கேன் எடுத்துருவா இந்த ஸ்கேன் எடுத்துருவான்னு ஆயிரத்தெட்டு ஸ்கேன் சொல்லுவாங்க. இவர் தான் கையை பிடிச்சி பார்த்த பத்தாவது செகண்டே சொல்லிடுறாரு. அந்த மாதிரி எங்களுக்கு எல்லாருக்குமே சொன்னார். அதில் என்னுடைய மனைவியோட அக்காவுக்கு வந்து தீராத கால்வலி பிரச்சனை இருந்துச்சு. காலைல எழுந்தோடனே அவங்களால இறங்கி நடக்க முடியாது. அதுக்கு சில தூக்க மாத்திரைகள் எல்லாமும் உட்கொண்டுட்டு அவங்க வந்து ரொம்ப சிரமத்தில் இருந்தாங்க. இவர் பார்த்து சொல்லும்போது அவங்க முதல் நாள் அவங்களுக்கு நம்பிக்கை அவ்வளோவா இல்லை. ஏதோ சொல்கிறாரு சரி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு பதினஞ்சு நாள்லேயே அவங்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சிது. அவங்க என்றைக்கும் அவர் தான் கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மா யார் மருந்து கொடுத்தாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. ஏன்னா எங்கள் தா என்னுடைய அம்மாவுடைய அப்பா வந்து ஒரு ஆயுர்வேத மருத்துவராக அந்த காலத்தில் இருந்தவர். அதனால் யார் கொடுத்தாலும் அந்த காலத்து மருந்து மாதிரிலாம் இப்போ இல்லை அப்படிம்பாங்க. அவர் எங்கள் அம்மாவுக்கு மூட்டு வலி, தீராத மூட்டு வலி இருந்தது. பல மருத்துவர்களை பார்த்தோம், சரி வரல. நம்ம டாக்டர் பாஸ்கரனை பார்த்தா ஒரு பதினைஞ்சாவது நாள் அவங்களுக்கு வந்து நல்லா ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது. எனக்கும் என் மனைவி கதைக்கும் வரேன். எனக்கு வந்து பைபாஸ்க்கு அப்புறமும் சுகர் லெவல் கொஞ்சம் கூடவே இருந்துட்டு இருந்துச்சு. இவரை பார்த்தப்ப சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து கொடுத்தாரு. ஆனால் நான் அவர்கிட்ட சொன்னது, ஆங்கில மாத்திரைகளை என்னால் விட்டுட்டு வர முடியாது, அதனால் நான் இரண்டையுமே சேர்த்து எடுத்துப்பேன் அப்படின்னு சொன்னேன். தாராளமாக எடுத்துங்கன்னாரு. அதுவே எனக்கு ஒரு பெரிய ஒரு வித்தியாசமாக இருந்தது. ஆங்கில மருத்துவர்கள் பெரும்பாலானவர்கள்ட்ட போய் நான் வந்து சித்த மருத்துவம் எடுத்துக்கிறேன்னா ஓடிப்போ அப்படின்ட்டுருவாங்க. சித்த மருத்துவர்கள் வந்து நான் ஆங்கில மருத்துவம் எடுத்துக்கிறேன்னா அப்போ இது வந்து பலிக்காதுங்க அப்படிம்பாங்க. நம்ம வந்து அதுலேயே ப பழகிட்டு வந்திருக்கிற நாம அதை எப்படி திடீர்னு விட்டுட்டு வர முடியும்போது அவர் சொன்னார், பரவாயில்ல இரண்டுத்தையும் எடுங்க. சில நாட்களுக்கு அப்புறம் பார்க்கும்போது டெஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது வித்தியாசம் வரும்போது அவர்களே உங்களுக்கு மருந்தை குறைச்சிருவாங்க அப்படின்னு சொன்னார். அவர் வந்து ஒரு ஆறு மாதம் முன்னாடி எனக்கு சொன்னார். அதற்கு இன்றைக்கி எனக்கு குளுக்கோஸ் கண்டினியூஸ் மானிட்டரிங் மிஷின் ஒரு நாலு நாள் முன்னாடி என்னுடைய ஆங்கில மருத்துவர் பொருத்தி அனுப்பிச்சார். என்னென்னா, உனக்கு என்ன லோ சுகர் ஆயிடுச்சு அப்படிங்கிறார். இதை வச்சிருக்கிறேன், மாட்டிட்டு தான் வந்திருக்கிறேன். ஆறு அவர் சொன்ன ஆறாவது மாதம் இதோட முடியுது. ஸோ எனக்கு வந்து சுகர் லெவல் நார்மல் ஆயிடுச்சு. என் மனைவி கதைக்கு வருவோம். ஃபிசியோதெரப்பி வந்து படுத்த படுக்கையாக இருந்த என் மனைவிக்கு பிரெயின் அனியூரிசத்துக்கு எல்லாமே பிபிலாம் இப்போ நார்மல் ஆயிடுச்சு. படுத்த படுக்கையாக இருந்தவங்களாம் எழுந்து உட்கார வச்சாங்க ஃபிசியோதெரபிஸ்ட். இப்போ டாக்டர் பாஸ்கர் வந்து அங்கே உள்ளூரில் இருக்கிற இரண்டு வர்மா தெரபிஸ்டோடு சேர்ந்து இவர் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் என் மனைவி தானாக எழுந்து வீட்டு உள்ளெல்லாம் நல்லா நடக்கிறாங்க. ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி திருச்செந்தூர் போயிருந்தோம். கோயிலுக்கே அவங்க உள்ளார வந்தாங்க, நடந்து வந்தாங்க. தானாகவே சமைக்கிறாங்க. இன்னும் கையை வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. டாக்டர் சொன்னார் எங்கள்கிட்ட, இதை நான் வந்து ஒரு சேலஞ்சிங்காக எடுத்துக்கிறேன், அவங்கள சரிப்படுத்துகிறேன். நாங்கள் பேச்சு அவர்களுக்கு வராமல் இருந்தது, இப்போ எண்பது சதவீதம் பேச்சு வந்துருச்சு. அவ என் மனைவி வந்து பயங்கர ஞாபக சக்தி, பெரும்பாலும் பெண்கள் எல்லாருமே பயங்கர ஞாபக சக்தி, அதுவும் நம்ம விஷயத்தில் ரொம்பவே இருக்கும்னு வச்சுங்க. அது வந்து இந்த அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் அவங்களுக்கு ஞாபக சக்தி ரொம்பவே போயிருந்துச்சு. அது இப்போ முழுசுமே மீண்டுருந்துச்சு. ஸோ இது இது இதெல்லாம் எதுக்காக என்னென்னா, இப்போ ஒரு கௌதம் சொன்ன மாதிரி நான் இதை ஒரு பதிவாக பகிர்ந்தேன். அதை பார்த்துட்டு நிறையா நண்பர்கள் வந்து டாக்டரை பார்த்தாங்க. எல்லாருமே வந்து சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இதில் இருக்குது, நம்ம கௌதம் வந்து இன்னொரு மருத்துவரை பற்றி எழுதியிருந்தார். அதை நான் ஒரு மறுபகிர்வு செஞ்சுருந்தேன். நிறையா பேர் அந்த மருத்துவர்கிட்ட போய் சிகிச்சையெல்லாம் எடுத்துட்டாங்க. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஒருத்தர் என்கிட்ட வந்தார். நீங்கள் ஒரு போஸ்ட்டு உங்கள் ஃப்ரெண்டு போட்டிருந்தான்னு போட்டீங்கல்ல, அந்த டாக்டர்கிட்ட போயிருந்தோம், அவர் வந்து எவ்வளோ ஃபீஸ்லாம் சொல்லவே இல்லை, ஆனால் காசு வந்து கூட வாங்கிட்டார். அப்படி ஏங்க ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, அது என்ன எதெல்லாம் கேட்டுட்டு போக மாட்டீங்களா? இல்லை அதுக்கெல்லாமும் நாங்களே கூட வந்து சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? ஒரு பரிந்துரை சொல்லலாம், இல்லை நம்ம வந்து போயிருக்கிறோம் எங்களுக்கு சரியாயிருக்குன்னு சொல்லலாம். இப்போ தகவல் தானே முக்கியம். வாட்ஸ்அப் வெறியர்கள் வந்து அனுப்புகிற செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா கருங்குரங்கு ரத்தத்தையும் அந்த கஷாயத்தையும் கலந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாயிருக்குன்னா அதை நம்புறதுக்கு லட்சம் பேர் இருக்கிறாங்க. நம்ம வந்து இது நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இப்போ சார் சார்லாம் கட்டை எழுதியிருக்காரு. அதை படிக்கிறவர்கள் எண்ணிக்கை, இந்த பொய் சொல்கிறவங்கள் எண்ணிக்கை கம்பேர் பண்ணும்போது இது கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இந்த விழிப்புணர்வு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரணும். அந்த நண்பர் சொல்கிறார். அப்புறம் டாக்டர்கிட்ட போய் கேட்டால், ஏங்க அவர் வந்து சிகிச்சை எடுத்துகிட்டு எனக்கு காசு கொடுக்காம அவரு போயிட்டாருங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது. ஆனால் நம்ம ஒரு தகவலை சொல்லும்போது அதில் அந்த பலனடைந்தவர்கள் வந்து திரும்ப வந்து எங்களுக்கு பலனடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்திருக்கவங்கள மிக பெரும்பாலானவர்கள் அந்த மாதிரி தான், அவர்கிட்ட பலனடைஞ்சவங்களாக தான் இருப்போம். நம்மளுடைய அடுத்த நோக்கம் இதை அடுத்தவங்கள்ட்டையும் கொண்டு போகணும். சரி, நான் சொன்ன மாதிரி ஆல்டர்னேட்டிவ் மெடிசனுக்கு வந்து விளம்பரம் தேவையில்லை, நம்ம தேடி தான் போகிறோம். ஆனால் இந்த மருத்துவர் வந்து நம்மளே தேடி நம்ம இடத்துக்கு வர்றாரு பாருங்க, அதுவே பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அதனால் நம்மளால் எல்லார்ட்டையும் இதை கொண்டு போவோம். யாம் பெற்ற இன்பத்தை மற்றவர்கிட்டையும் கொண்டு போய் சொல்வோம். இப்போ திருக்குறளில் சொல்லியிருப்பாங்க, நோய் முதல் நோய் நாடி நோய் முதல் நாடியில் நோய் என்னங்கிறத கண்டுபிடிக்கிறத விட அதோடைய அடிப்படை தன்மை என்னங்கிறத தான் பார்க்கணும். தலைவலியா எல்லா தலைவலிக்கும் ஒரே மாத்திரை தான் அப்படின்னு சொன்னால் அது அன்னைக்கு சரியுமே தவிர அதோடைய பின்விளைவுகள் நிறையா வரும். அதுக்கு நாங்களே உதாரணம். ஆனால் இவர் என்னன்னா அது அடிப்படையை பார்த்துட்டு அதுக்கே மருந்து கொடுக்குறாரு. அது க்யூரும் ஆகுது, கண் கூட பார்க்குறோம். இதை வந்து நம்மளும் பயன்படுத்திக்கணும், அடுத்தவங்களையும் பயன்படுத்திக்கணும். இங்கே வந்து நான் வந்து இப்போ புத்தகங்கள் எல்லா மருத்துவர்களும் எழுதுறாங்க. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் பில்லோட சேர்த்து புக்குக்கும் ஒரு அமௌண்ட்டை போட்டு புக்கை கொடுத்துட்றாங்க. யார் எழுதுனாங்க? நிஜமாவே அந்த டாக்டர் எழுதினாரா இல்லை வேறு யாராவது எழுதுனாங்களான்னு தெரியல. ஆனால் நம்ம பாஸ்கர் ஐயாவும் புத்தகம் எழுதியிருக்கோம்னு சொன்னீங்க, எனக்கு அதான் நீங்களுமா அப்படின்னு தான் முதல்ல தோணுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அவருடைய தமிழ் ஆர்வம் எல்லாருக்குமே தெரியும். கூப்பிட்றதே அவர் ஐயா தானே எல்லாரையும் கூப்பிடுவார். அதே மாதிரி அவர் எழுத்தும் தெரியும், தொடர்ந்து பல பத்திரிகைகள் எழுதிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து இந்த கட்டுரைக்கெல்லாம் படித்தா நம்மள்கிட்ட நேரடியாக பேசுகிற மாதிரியே இருக்குது. அது வந்து ரொம்ப எளிதாக இருக்குது, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்குது. சில புத்தகங்கள்லாம் இருக்குது, எடுத்து படிக்கும் போதே நமக்கு தூக்கம் வந்துடும். ஆனால் இது அப்படி இல்லை. திரும்ப அடுத்தடுத்து நான் ஏற்கனவே முழுதும் படிச்சுட்டேன். இதை வந்து அவர் சொல்கிற மாதிரி தான், இதை படித்து நம்ம வந்து நம்ம பெற்ற இன்பத்தை மற்றவங்களும் கொண்டு போகணும். அது செய்யும்போது எல்லாம் ஏற்கனவே ஒருத்தர் சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நம்ம பேச வந்து பேசிடுவாங்க. சாரு சார் ஒருத்தரை பாராட்டினார்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த அப் சாரு சாரோட பாராட்டே பெற்ற ஒரு டாக்டர் அப்படிங்கும்போது அது வந்து உண்மையாக அவரால் பலன் பெற்றவர்கள் இன்னும் அதிகமாகணும். அது நமக்கும் இந்த சமூகத்துக்கும் நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி.